காண்டாமணின்னு ஒரு கதை, ஜானகிராமனுடைய காண்டாமணின்னு ஒரு கதை. அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உணவு விடுதி நடத்துவாங்க ஒரு தம்பதி. அந்த உணவு விடுதியில் எல்லாரும் வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. பஞ்சவர்ணம்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கிளர்க்காக இருக்கிற வயதானவர், அவர் அப்பப்போ அப்பப்போ வந்து சாப்பிடுவார். அன்னைக்கு அப்படிதான் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு பஞ்சவர்ணம் தான் முதலாளாக வர்றாரு, வந்து சாப்பிட்றாரு. அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு குழம்பெல்லாம் ஊற்றிட்டு அவர் சாப்பிட்டு இருக்கும்போது அவர் உள்ளே போய் அந்த குழம்பு அப்படின்னு இது பார்க்கும்போது ஒரு விஷப்பாம்பு அந்த குழம்புக்குள்ளே விழுந்திருக்கு. அந்த கடை உணவு விடுதி நடத்தவர் பதறி போய், ஐயோ இந்த குழம்பு அவருக்கு ஊற்றிட்டோமே, அவர் சாப்பிட்ருப்பாரு, தடுக்கலாம் தடுக்கலாம் அப்படின்னு வர்றதுக்குள்ளே என்ன ஆகு, சாப்பிட்டு முடிச்சிருவார். அவர் இலைய மூடி எடுத்து போட்டுட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு போயிடுவார். உடனே தப்பு செஞ்சிட்டோம் தப்பு செஞ்சிட்டோன்னு மனசு கடந்து அவருக்கு அப்படியே பதறு, என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி எதுக்கும் காலையில் வரைக்கும் பார்க்கலாம், அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு காலையில் வரைக்கும் பார்க்கலான்னு பார்ப்பாரு. காலையில் அவர் இறந்துருவார். ஊரே கூடி அவரை அடக்கம் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, வயசானவர் அதனால் இறந்துட்டாருன்னு ஊர் சொல்லிரு. ஆனாலும் இவருக்கு அந்த மனசாட்சி என்ன பண்ணும் தெரியுமா, உறுத்திட்டே இருக்கும். ஐயோ யாராச்சுக்கு தெரிஞ்சா யாராச்சுக்கு தெரிஞ்சா என்னை க ஜெயிலில் கொண்டு போய் வச்சு என் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணி நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இருக்காதே அப்படின்னு பார்த்தா, அந்த ஊரில் ஒரு சிவன் கோயில் கோபுரம் பெருசாக சிவசிவான்னு எழுதியிருக்கு. அந்த சிவன் கோயிலை பாப்பா பார்த்துட்டு, சிவனே இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றி கொடுறா, எந்த நாளும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, உனக்கு ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி நான் கட்டுறேன், காண்டாமணினா தெரிய பெரிய மணி, அதை வாங்கி கட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி கும்பிடுவார். அப்புறம் யாருமே அதை ப பிரேத பரிசோதனை எதுவுமே பண்ணல, அந்த பஞ்சவர்ணத்தை கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சிடுது. ஆனாலும் இவருக்கு என்ன ஆகும், மனசு உறுத்து. சரி கடவுளுக்கு வேண்டி அந்த நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்ணலான்னு ஒரு காண்டாமணியை வாங்கிட்டு போய் கோயிலில் கட்டிட்டு வந்துடுவா. கட்டுனதோட சிக்கல் தீராது. அது மூணு வேளையும் ஆழகால பூஜை நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது அந்த காண்டாமணி டன்னு அடிக்கும். டன்னுன்னு அடிக்கும்போது இந்த உணவு விடுதி நடத்தவருக்கு பஞ்சவர்ணம், விஷப்பாம்பு, அந்த குழம்பு நினைவில் வரும். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்குள்ள மத்தியான பூஜை டன்னு நடிக்கு. திரும்ப அதே பாம்பு, பஞ்சவர்ணம், அதே குழம்பு நினைவில் வந்து வந்து போகும். கதையை ஜானகிராமன் இப்படி முடிப்பாரு. குற்றத்திலிருந்து அவர் தப்பித்து விட்டார், ஆனால் குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒரு பொழுதும் அவரால் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கதையை நிறைவு செய்கிறார்னா, இது மாதிரி ஏராளமான பொக்கிஷங்களை நமக்கு தருவது தாங்க புத்தகம். வர்றீங்க, பத்து நாள் நல்ல செய்தியை கேட்குறீங்க, பத்து நாளில் பையனா ஏதோ ஒரு புக்கை வாங்கிட்டு போங்க, ஒரு வருஷம் கூடி படியுங்க, அதை குடும்பத்தோடு பரிமாறிக்குங்க. அடுத்த ஆண்டு ஒரு புத்தகத்தை வாங்குங்க. நம்முடைய வீட்டில் புத்தகங்களும் நூலகங்களாகும். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களோடு நாம் உட்கார்ந்து வெட்டிக்கதை பேசுகிறப்போ, செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ, இந்த ஒரு கருத்தை பரிமாறும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அது போய் சேரு. அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும்போது எங்கிருந்து உனக்கு இந்த செய்தி கிடைச்சது, அப்படியே பல காதுக்கு போகும்போது நாமும் ஒரு படைப்பாளியாக மாறுகிறோம் என்று சொன்னால் புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள். வாழ்க்கையைத்தான் படைப்பாளிகள் படைப்பாக தந்திருக்கிறார்கள். படைப்பாளிகளினுடைய படைப்புகள் தான் நம்முடைய வாழ்க்கை என்று சொன்னால் வியந்து கேட்ட உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.